PSTM certificate 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கஸ்டமருக்கு PSTM certificate apply பண்ணியிருந்தேன். PSTM சர்டிஃபிகேட்டை நீங்கள் ஓப்பன் போர்ட்டலில் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் வந்து இ-சேவை மையத்தில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு உங்கள் நியர்பை இ-சேவை மையத்தில் போய்ட்டு நீங்கள் PSTM சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நான் இதுக்கு எதுக்கு முக்கியமாக சொல்கிறேன்னா, நேற்று ஒரு கஸ்டமர் வந்திருந்தார். அவங்க வந்து லாஸ்ட் டைம் குரூப் 4 எக்ஸாம் எழுதும்போது 1.5 மார்க்கில் வந்து அவங்களுக்கு வந்து போஸ்டிங் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து 200% வந்து எஃபெக்ட் போட்டு படிக்க போகிறீங்க, ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக படிக்க போகிறீங்கன்னா எந்த ஒரு லூப் ஹோலும் நீங்கள் கொடுக்கக்கூடாது. எந்த ஒரு எந்தெந்த வகையில் உங்களுக்கு வந்து பெனிஃபிட் வருவதோ அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ PSTM நீங்கள் ஸ்கூலிங் வந்து தமிழ் வழியில் தான் படிச்சிருக்கீங்க, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10த்தோ இல்லை 12th வரைக்குமோ தமிழ் வழியில் தான் படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் PSTM வாங்கிடணும். கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்கன்னா PSTM வாங்கிட்டு எழுதுனீங்கன்னா இந்த மாதிரி ஷார்ட்டான டிஸ்டன்ஸில் வந்து கம்மியான மார்க்கு இல்லை வந்து 0.5 இல்லை 1.5 மார்க்கு 1 மார்க்கில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியும் போஸ்டிங் மிஸ் ஆகுதுன்னா அது இந்த PSTM இருக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால் PSTM நீங்கள் கொஞ்சம் அதுக்கு டைம் கொடுத்து ஸ்கூலில் போய் வாங்கணுன்ற ஆப்ஷன் இல்லை. லாஸ்ட் எக்ஸாமுக்கு வந்து ஸ்கூலில் போய் வாங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம் PSTMக்கு. அதுக்கு முக்கியமான ஒரே டாக்குமெண்ட் வந்து உங்கள் ஸ்கூலோட TC. நீங்கள் 10th முடிச்சிருந்தீங்கன்னா 10th TC, இல்லை 12th முடிச்சிருந்தீங்கன்னா 12th TC. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th வரைக்கும் ஒரு ஸ்கூல் படிச்சுட்டு அப்புறம் +1 +2 வந்து இன்னொரு ஸ்கூல், ரெண்டுமே தமிழ் மீடியம் படிச்சிருந்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th வரைக்கும் படித்த ஸ்கூலுக்கு ஒரு PSTM apply பண்ணணும். +1 +2 படித்த ஸ்கூலுக்கு தனியாக PSTM apply பண்ணணும். ஆனால் அப்ளை பண்ணுற ப்ராசஸ்லாம் ஈஸி தான். அதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப நேரம் ஆகும், ரொம்ப எஃபெக்ட் பண்ணி அப்ளை பண்ணணும் அப்படிலாம் இல்லை. பேசிக் டீட்டெயில் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட TC வந்து அப்லோட் பண்ணாலே போதும், PSTM வந்துடும். நான் திருப்பி திருப்பி சொல்கிறது எதுக்குன்னா, நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக 200% எஃபெக்ட் போட்டு படிக்க போகிறீங்கன்னா PSTM வாங்கிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.